விருத்தாசலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நடைமுறைக்கு ஒத்துவராத மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நடைமுறைக்கு ஒத்துவராத வழக்கறிஞர்களுக்கும் புரியாத சமஸ்கிருதம் கலந்த இந்தி மொழியில் உள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற மத்திய அரசை வலியுறுத்தி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சமஸ்கிருதம் பெயரிலான நச்சு தடவிய மூன்று கிரிமினல் சட்டங்கள் எதற்கு? காவல்துறையின் ராஜ்யத்திற்கு வழிவகுக்கும் புதிய சட்டங்களை அனுமதிக்க மாட்டோம். அன்று சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் நூற்று ஐம்பத்தி இரண்டு சட்டப்படி தேச துரோகிகள். ஆனால் இன்று இந்திய இறையாண்மை பொருளாதாரத்தை பற்றி பேசினாலே நூற்று இருபத்தி நான்கு ஏ தேச துரோகம் ஆயுள் தண்டனை போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியும் மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு எதிரான மூன்று குற்றவியல் சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற மத்திய அரசை வலியுறுத்தி முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டுள்ளனர்.